குடி நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கும்பகோணம் அருகே இருக்கிற தாராசுரத்தில் இருக்கிற ஐராவதேஸ்வரர் கோவிலில் இருக்கிறோம். இந்த கோவிலை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் ராஜேந்திர சோழனுடைய பையன் யானை மேல் துஞ்சிய தேவர். அதாவது கொப்பத்தில் நடந்த போர்ல யானை மேலேயே அம்பெய்து கொ- கொல்லப்பட்ட முதலாம் ராஜாதித்த சோழனுடைய அவர் கட்டின கோவில் இது. ராஜராஜ சோழனுடைய பேரன், ராஜேந்திர சோழனுடைய மூத்த மகன், பட்டத்து இளவரசன் ராஜாதிராஜர் கட்டின கோவில் இது. இந்த கோவில்ல இருக்கிற துவாரபாலகரை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் தெரியும். மற்ற கோயில்ல இருக்கிறது மாதிரி இல்லாம இந்த கோவில்ல இருக்கிற துவாரபாலகரை பார்த்தீங்கன்னா தனியா எடுத்து பொருத்தன மாதிரி இருக்கும். ஆமாங்க, இது இந்த கோவிலோட இது கட்டினப்போ இருந்தது கிடையாது, இது எடுத்து பொருத்துனது தான். இது எப்பேற்பட்டதுன்னா, இது வெறும் துவாரபாலகர் மட்டுமல்ல, ஒரு வெற்றியின் சின்னம், சோழர்களுடைய வெற்றியின் சின்னம்னே இதை நீங்க சொல்லலாம். ஆஹ் ராஜா ராஜாதி ராஜ சோழன் அவர் வந்து ராஜராஜ சோழன் வந்து பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அதிகப்படியாக தொல்லைகள் வந்தது பார்த்தீங்கன்னா சாளுக்கியர்கள்ட்ட இருந்து தான். சாளுக்கியர்களோட தான் சோழர்கள் வந்து அதிகமா போர் புரிஞ்சிருக்காங்க. அப்படி சாளுக்கிய தேசத்துல யானை மேல் துஞ்சிய தேவரான ராஜாதித்தர் போர் நடத்திய பொழுது அங்க இருக்கிற ஒரு சிவன் கோயிலில் இருந்து எடுத்து வரப்பட்ட வெற்றியின் சின்னமாக எடுத்து வரப்பட்ட துவாரபாலகரை தான் கட்டிய இந்த ஐராவதேஸ்வரர் கோவிலில் வந்து வெற்றி சின்னமாக அவர் பொருத்தினார் அப்படிங்கிறது தான் வரலாறு. நீங்க பார்த்துட்டு இருக்க துவாரபாலகர் சளுக்கிய தேசத்திலிருந்து ஆகம வல்லவனை வெ- வெற்றி கொண்டு அங்கிருந்து எடுத்து வரப்பட்ட துவாரபாலகர் சிலை தான் இது.